Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி pallipalayam chicken ருசியாக எப்படி செய்யுதுன்னா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சின்ன வெங்காயம் முறிக்கணும். ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கிலோ சிக்கனுக்கு. காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா அதான் ரெட் சில்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பத்து மிளகா எடுத்துக்கிட்டு இருக்கேன். தேங்காயில் வந்து அரை மூடி தேங்காய் வந்து ஸ்லைஸாக போட்டு வச்சுருக்கேன். ஒரு கொத்து அப்படியே கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், இந்த மிளகானோட அந்த அடிப்பக்கம் இருக்கு இல்லையா, அதை லைட்டாக கத்திரிக்கோலில் கட் பண்ணிவிட்டு உள்ளே அப்படியே அந்த சிசரை விட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துடணும். ஏன்னா நம்ம வந்து இதுக்கு வந்து விரை இல்லாமல் தான் செய்யணும். அது இதை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டாலே அந்த சீட்ஸ் எல்லாம் அப்படியே ஈஸியாக அப்படியே கொட்டிக்கும். அப்படியே கொட்டிட்டு நம்ம அப்படியே எடுத்துடலாம். அந்த பாருங்கள், அப்படியே விரையெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து அப்படியே நம்ம ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லைனா அப்படியே முழுசாக கூட போட்டுக்கலாம். இதை பாருங்கள், பிரிச்சுட்டு அப்படியே எல்லா விதையுமே அப்படியே இதை இந்த மாதிரி எடுத்துடணும். இது மாதிரி நம்ம எவ்வளோ எடுத்துருக்கிறோமோ அந்த மிளகா எல்லாத்தையுமே நம்ம அப்படியே எடுத்துடணும். நான் இன்றைக்கி ஒரு பத்து மிளகா எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கனால பத்து மிளகா எடுத்திருக்கேன். அந்த பாருங்கள், வெங்காயத்தை அப்படியே நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டை வந்து நான் வந்து அப்படியே நசுக்கிக்க போகிறேன். பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு பதிலாக நசுக்கிக்க போகிறேன் நான். அப்படியே தேங்காவை வந்து மெலிசு மெலிசாக நீங்கள் வந்து அப்படியே சீல் மாதிரி போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா சிக்கனை வந்து கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் இல்லைன்னா மல்லாட்டெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். ஒரு கடாயை வச்சுக்குவோம். கடாய் சூடானோடனே நல்லெண்ணெய் நல்லா விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா மல்லாட்டெண்ணெய் ரெண்டுமே ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நம்ம இப்போ கால் கிலோ போட்டிருக்கோம் இல்லையா, இந்த கால் கிலோ சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து ருசியே கொடுக்கும். இது இந்த வெங்காயத்தை நல்லா அப்படியே நல்லா வதக்கணும் நமக்கு. இதை பாருங்கள், அப்படியே நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுங்க. டேஸ்ட் கொடுக்கறது இந்த சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயமும் இந்த காஞ்ச மிளகா விதையை எடுத்துகிட்டு நம்ம செய்கிறது தான் ருசியை தரும். இந்த பாருங்கள், நல்லா அப்படியே கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம அப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. எப்படி வதங்குது பாருங்கள், அப்படியே நல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கணும். அந்த வெங்காயமோட நிறமே மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதக்கும் போது தான் அந்த சிக்கனோட டேஸ்ட்டே நல்லா ருசியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காஞ்ச மிளகா விரையெல்லாம் எடுத்துகிட்டு அதை போட்டுருங்க. விரையோடு போட்டிங்கன்னா ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு தான் நம்ம இந்த மாதிரி போடணும். இதையும் நல்லா அப்படியே வதக்கி கொடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டு நல்லா அப்படியே வதக்குங்க. இது நல்லா வதங்கினோடனே நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அந்த பாருங்கள், அப்படியே வாசமாக இருக்கும். இந்த நம்மளுடைய அந்த வெங்காயமும் அந்த காஞ்ச மிளகாவும் அப்படியே வதங்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை போட்டுக்குங்க. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும் அந்த எண்ணெயில். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. இந்த pallipalayam chicken வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி போட்டு செய்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி நார்மல் சிக்கனில் தான் எடுத்திருக்கேன். நம்ம அதுக்குள்ளே இஞ்சி பூண்டை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து தோல் உரித்து அப்படியே நான் வந்து தட்டிக்கிறேன். நான் இந்த கல் இருக்கு இல்லையா, அதில் அப்படியே நம்ம தட்டிக்கலாம். இப்போ ஒரு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பூண்டு பல் உரிச்சு வச்சுருக்கேன். அதையுமே அந்த இதில் போட்டு அப்படியே ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா தட்டிக்கலாம். நம்ம இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக தட்டும் போது அது ரொம்ப ருசியாக இருக்கும். இதை பாருங்கள், இப்படி தட்டிக்கிங்க. ரொம்ப மழை மழைன்னு அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், இந்த பதத்துக்கு அப்படியே போட்டு வதக்கி கொடுக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த வெங்காயம் வந்து கலர் எப்படி மாறி இருக்குது. அந்த காஞ்ச மிளகா வந்து வதங்க வதங்க அந்த கலருமே வந்து நம்ம சிவப்பாயிடும். நம்ம எந்த வேறு எந்த கலரோ எந்த பவுட்ரோ எதுவுமே சேர்க்கல. நம்ம வெறும் வெங்காயம் இந்த காஞ்ச மிளகா. இப்போ அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய சிக்கனை வந்து போட்டுக்குங்க. போட்டு நல்லா வதக்கணும். அந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும் அந்த சிக்கன். இந்த தண்ணி விடும் பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டுறாதீங்க, நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் அந்த மிளகாய் எல்லாமே அந்த சிக்கனோட நல்லா வதங்கட்டும். இந்த பாருங்கள், இதே மாதிரி நல்லா வதக்கி கொடு. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே நம்ம வச்சு நல்லா வதக்கலாம். ஏன்னா பக்கத்துலேயே இருந்து நம்ம வதக்கி கொடுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. வதங்கும் போது அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி வந்து அப்படியே வருது பாருங்கள் வெளியில். அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து சிக்கன் வந்து நல்லா வதங்கணும். அந்த பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியில் வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வதக்கி செய்யும் போது ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டாத வரணும் நமக்கு. எப்படி வதங்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிரேவி மாதிரிலாம் இருக்காது, கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். ஆனால் நல்லா ருசியாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் நம்ம. இந்த பாருங்கள், அப்படியே வதங்கிடுச்சு. நமக்கு வந்து இப்போ வந்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடணும், சாதாரண உப்பவே நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே நல்லா வதக்குங்க. இந்த பாருங்கள், அப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. உப்பு போட்ட உடனே அப்படியே விட்டுறாதீங்க, அப்படியே நல்லா வதக்குங்க. இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய், வெங்காயம், அந்த ப மிளகாய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம் இல்லையா, விரையெல்லாம் நீக்கிட்டு, அதெல்லாம் தான் வந்து இதுக்கு ருசியை கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாகவே இருக்கக்கூடாது, அப்படியே பாதி வெந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வந்து அந்த கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை வந்து அப்படியே போடுங்க. இந்த தேங்காய் வதங்க வதங்க அதனுடைய சிக்கனோட டேஸ்ட்டு வந்து இன்னும் அதிகமாக கூட்டி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த தேங்காய் போடுறது. முன்னாடியே போடக்கூடாது. இந்த சிக்கன் நல்லா வதங்கின பிறகு தான் அந்த தேங்காய் சீலையும் நம்ம போடணும். இதை பாருங்கள், போட்டு நல்லா வதக்குறேன் பாருங்கள். இது நல்லா அப்படியே இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்லா ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஃப்ளேமை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம வந்து வேக விடணும். உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு நான் கழுவிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சமாக வந்து நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம் நம்ம. இப்போ அப்படியே போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுங்க. பாருங்க, அப்படியே நல்லா கிளறி கொடுங்க. இதை நல்லா வதங்கும் போது ரொம்ப ருசியாக இருக்கும். வீடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம கமன்னு வாசனையாக இருக்கும். ஏன்னா அந்த சின்ன வெங்காயம் அந்த தேங்காய் வேறு அப்படியே வதங்குது இல்லையா அந்த சிக்கனோட, அது வந்து அந்த ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு கூட நம்ம மூடிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கிங்க. கால் டம்ளர் ஊற்றிட்டு அப்படியே நம்ம கிளறி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா நம்மளுடைய சிக்கன் வந்து நல்லா ருசியாக சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே கிளறி கொடுங்க. இப்போ நான் எப்போ தண்ணி ஊற்றிருக்கேன்னா அந்த சிக்கன் எல்லாம் நல்லா சுருங்கின பிறகு தான் நான் தண்ணி ஊற்றுறேன். அதுக்கு மேலெல்லாம் நீங்கள் தண்ணியே ஊற்றக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சுருங்கின பிறகு ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடணும் அப்படியே. இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வெந்தால் போதும்.
இப்படி மூடி போட்டுட்டு நடுவில் ஒரு ரெண்டு மூணு தடவை கிளறி விட்டுக்குங்க, அடிக்கடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு சிக்கன் அப்படின்னு. இதை பாருங்கள், நல்லா வந்து அந்த தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அப்படியே ஒரு பீஸ் எடுத்து நம்ம பிரித்து பார்ப்போம் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள் கறி. அப்படியே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாப்பிடும் போது ஒரு கிள்ளி போட்ட சாம்பார், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வெள்ளை சாதத்தில் கூட கொஞ்சோண்டு போட்டு கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே ஒரு அளவோடு நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். சுட சுட பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. கலரே பார்த்தீங்கன்னா நல்லா தக தகன்னு இருக்குது, நல்லா சிவப்பாக இருக்குது பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.